உளுந்தூர்பேட்டை அருகே இரும்பு பட்டை ஏற்றிச் சென்ற கன்டெய்னர் லாரியும் ஆம்னி பேருந்தும் நேருக்கு நேர் மோதிக்கொண்டு விபத்துக்குள்ளானது. இடிபாடுகளில் சிக்கி 2 பேர் உயிரிழந்தனர், 20 பேர் படுகாயமடைந்தனர். இந்த விபத்தின் காரணமாக 2 மணி நேரத்திற்கு மேலாக தேசிய நெடுஞ்சாலையில் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. சென்னையிலிருந்து பயணிகளுடன் தனியார் சொகுசு பேருந்து அறந்தாங்கிக்கு சென்றது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அருகே உள்ள பாலி காவலர் பயிற்சி முகாம் எதிரே அதிவேகமாக சென்ற ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்த ஆம்னி பேருந்து சென்டர் மீடியேட்டரை தாண்டி எதிர் திசையில் திருச்சியிலிருந்து சென்னை நோக்கி இரும்பு லோடு ஏற்றிக் கொண்டு வந்த கண்டெய்னர் லாரி மீது அதிவேகமாக மோதி விபத்திற்குள்ளானது. இதில் 2 வாகனங்களின் முன்பகுதியில் சுக்கு நூறாக நொறுங்கிய நிலையில் இடிபாடுகளில் சிக்கிக்கொண்ட ஓட்டுநர்கள் உடல் நசுங்கி இருவரும் நிகழ்விடத்திலேயே உயிரிழந்தனர். மேலும் பேருந்தில் பயணம் செய்த 20 பேர் படுகாயமடைந்தனர். தகவல் அறிந்து வந்த தீயணைப்பு துறையினர் வாகனத்தின் இடிபாடுகளில் சிக்கிக் கொண்டவர்களை மீட்டு 108 ஆம்புலன்ஸ் மூலம் உளுந்தூர்பேட்டை அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர். மேலும் உடல்களை மீட்டு உடற்கூறு ஆய்வுக்காக கள்ளக்குறிச்சி மாவட்ட மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இந்த விபத்தின் காரணமாக தேசிய நெடுஞ்சாலையில் சுமார் 2 மணி நேரத்திற்கு மேலாக போக்குவரத்து பாதிக்கப்பட்ட நிலையில் போக்குவரத்தை மாற்று பாதையில் அனுப்பி வைத்து சரி செய்தனர். அதன் பின்பு விபத்தில் சிக்கிய வாகனங்களை அப்புறப்படுத்தும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். விபத்தை குறித்து எடைக்கல் காவல் நிலைய போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.